இருள் சூழ்ந்த காட்டில் ஓநாய்களின் கொடூர ஊளை. ஒரு சிறுவன் பயந்து நடுங்குறான். தாத்தா, இது என்ன ஓசைன்னு கேக்குறான். தாத்தா மர்மமாக சிரிக்கிறார். அது வெளியே இல்லை, உன் உள்ளேதான். மலை உச்சியில் நெருப்பருகே தாத்தாவும் பேரனும் அமர்ந்திருக்காங்க. தொலைவில் ஓநாய்கள் ஊளையிடுது. சிறுவன் தாத்தாவை இறுகப் பிடிக்கிறான். தாத்தா சொல்றார், மகனே, இது போர் ஓசை. ஆனால் எங்கே நடக்குது தெரியுமா? சிறுவன், காட்டில். தாத்தா, இல்லை, நம் ஒவ்வொருவர் உள்ளேயும்.
தாத்தா கதைய தொடங்குறார். உன் உள்ள இரண்டு ஓநாய்கள் வாழுது. ஒன்று கருப்பு, கோபம், பொறாமை, பேராசை நிறைந்த கொடியது. மற்றொன்று வெள்ளை, அன்பு, தயை, நேர்மை நிறைந்தது. சிறுவன் ஆச்சரியம். அவை சண்டையிடுதா? தாத்தா, எப்போதும் இருளும் ஒளியும் மோதுது. கருப்பு ஓநாய் உன்னை அழிக்கும். பொய் சொல்லு, பழி வாங்கு. தாத்தா குரல் தாழ்கிறது. வெள்ளை ஓநாய் உன்னை வளர்க்கும். அன்பு செலுத்து. சிறுவன் படபடக்கிறான். யாரு ஜெயிக்கும் தாத்தா?
தாத்தா புன்னகைத்து, ரகசியம் இதுதான். நீ எதை ஊற்றியோ அது ஜெயிக்கும். கோபத்தை வளர்த்தா கருப்பு, நல்ல எண்ணங்களை வளர்த்தா வெள்ளை. சிறுவன் சீரியஸாக தலையாட்டினான். தாத்தா ஆழமாக சிந்திச்சு மறுநாள் தாத்தாவிடம் ஓடி வந்தான். தாத்தா, நான் வெள்ளை ஓநாயைத்தான் வலுப்படுத்துவேன். தாத்தா மகிழ்ச்சியில் கண் கலங்கினார். சூப்பர் மகனே!
ஆனா அடுத்த நாள் பள்ளியில் நண்பன் புது மொபைல் எடுத்துட்டு வந்தான். சிறுவன் உடனே பொறாமையில், டேய், உன் அப்பா எங்கேயோ திருடிட்டு வந்திருப்பார்னு சொல்லிட்டான். மாலையில் தாத்தா விட அழுதான். தாத்தா, கருப்பு ஓநாய் ஜெயிச்சிடுச்சு. தாத்தா சிரிச்சு, இல்ல மகனே, அது ஜெயிக்கல, நீ தான் அதுக்கு ஃபுல் சிக்கன் பிரியாணி போட்டு விருந்து வச்ச. சிறுவன், அப்போ வெள்ளைக்கு என்ன போடணும்? தாத்தா, சாலட், ஜூஸ், motivation reels. ஆனா இன்ஸ்டாவில் ஸ்க்ரோல் பண்ணும்போது கருப்புக்கு பர்கர், பீட்சா, கோபம் எல்லாம் ஆர்டர் பண்ணிடாதடா. சிறுவன், ஆனா தாத்தா, ரீல் பார்க்கும்போதே கருப்பு ஓநாய் லைக் அடிச்சிடுது.
அதான் பிரச்சனை. இப்போ என் உள்ளேயும் இரண்டு ஓநாய்கள் சண்டை போடுது. ஒன்னு புத்தகம் படிக்க சொல்லுது, மற்றொன்னு டிக்டாக் பார்க்க சொல்லுது. இப்போ நான் எதுக்கு உணவு போடுறேன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு. <laughs> நல்ல ஓநாயை வளர்க்கணும்னா முதல்ல மொபைலை சைலண்ட் போடு. இல்லேனா கருப்பு ஓநாய் உன்னை இன்ஃப்ளூயன்சர் ஆக்கிடும்.